ஓம் கன்னியாகுமரியை நமக. ஓம் பிரசன்னாயை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் தாரித்ரிய நாசினியை நமக. ஓம் பய நாசினியை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் கோமதியை நமக. ஓம் மகாபலாயை நமக. ஓம் ஹம்சசனாயை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பாவன்யை நமக. ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் சாம்பவியை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தாயை நமக. ஓம் நிஷ்கலங்காயை நமக. ஓம் பாபநாசின்யை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை நமக. ஓம் மனோன்மன்யை நமக. ஓம் மகேஷ். ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. எல்லாம் தீபத்தில் பாதத்தில் வச்சுருங்க.
நீ கையில பிடிக்க மாட்டேன்.
போற்றி சொல்லலாம். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகமும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாக பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரூர் கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. இன்பருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகடி விளக்கே போற்றி. ஓம் மடம் படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞான தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிக்கொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி. ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடம் செய் எம்மான் போற்றி.
ஓம் ஏகமும் நடத்தை எம்மான் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியாய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
ஓம் முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
ஓம் முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
ஓம் அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
ஓம் அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி.
ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி.
ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
ஓம் அஞ்சேல் என்றருளும் அன்பே போற்றி.